அன்பு வணக்கம். நீண்ட நாளைக்கு அப்புறம் ஒரு சமையல் வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பச்சை பட்டாணி அதோட பன்னீர். ஸோ இதை எப்படி கிரேவியாக செய்யலாம் அப்படின்றது தான். ஸோ இது பூரிக்கு சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்முறையை பார்க்கலாம். நாம் பூண்டை லைட்டாக எண்ணெயில் வதக்கிட்டு அதோட வெங்காயத்தை கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டோம்னு சொன்னால் வதங்கும். அதோட பச்சை மிளகாய் அதையும் நல்லா கணக்காக செம்மங்களாக வர்ற நேரத்தில் தக்காளியை சேர்த்துக்கிறோம். தக்காளியை சேர்த்து தக்காளி ஒரு அரை பதமாக வர்ற நேரத்துலேயே நல்லா அழகாக கிண்டி நம்ம அதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதை ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து அதை வந்து சும்மா மென்மையாக நல்லா மெது போல் அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் நல்லாயிருக்கும். ஸோ அதோடு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டால், ஒரு சட்டியில் எண்ணெய் வச்சு அதுக்கு ஒரு கடுகு, வெந்தயம், மல்லி சீரகம்லாம் போட்டு வெங்காயம், காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு அந்த நம்ம அடித்து வச்சுருக்க மிக்சியில் அடித்து வச்சுருக்க அந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வர்றோம். நல்லா ஒரு 5 நிமிஷம் அது நல்லா கொதி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கு பிறகு மிளகுத்தூள், மிளகாத்தூள், அதுக்கு பிறகு மஞ்சள் தூள், மல்லித்தூள் இதெல்லாம் நம்ம போட்டு கணக்காக மிக்ஸ் பண்ணி உப்பெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டோம்னா தயாராகிரும். ஸோ அதுக்கு பிறகு பச்சை பட்டாணியை போடணும். பச்சை பட்டாணியை போட்டு கொஞ்சம் கொதிக்க விடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு பிறகு பன்னீரையும் போட்டோம்னு சொன்னால் சரியாக வந்துடும். பன்னீரை போட்டு நம்ம ரொம்ப நேரம் வச்சுருக்க தேவையில்ல, ஜஸ்ட்டு ஒரு 3 நிமிஷம் வச்சுருந்தால் போதும். நமக்கு வந்து பச்சை பட்டாணி பன்னீர் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும் கிரேவி.